Iniya செய்திகள் நேயர்களுக்கு வணக்கம். திட்டக்குடியில் இருந்து nainarpalayam வரை புதிய வழித்தடத்தில் பேருந்து இயக்கம் தொழிலாளர் நலன் மற்றும் திறன் மேம்பாட்டுத்துறை அமைச்சர் cv ganesan துவக்கி வைத்தார். Cuddalore மாவட்டம் திட்டக்குடியில் தொழிலாளர் நலன் மற்றும் திறன் மேம்பாட்டுத்துறை அமைச்சர் cv ganesan அவர்களிடம் அப்பகுதி மக்கள் nainarpalayam வரை பேருந்து இயக்க வேண்டும் என்று அப்பகுதி மக்கள் கோரிக்கை வைத்தனர். அதன் அடிப்படையில் இன்று திட்டக்குடியில் இருந்து nainarpalayam வரை புலிவலம், ekeeranur, aalambadi, pasar, mangalur, sirupakkam வழியாக nainarpalayam வரை புதிய வழித்தடத்தில் செல்லும் பேருந்தினை இன்று தொழிலாளர் நலன் மற்றும் திறன் மேம்பாட்டுத்துறை அமைச்சர் cv ganesan கொடியசைத்து இயக்கி வைத்தார். இதனால் அப்பகுதி மாணவர்கள், விவசாயிகள் மற்றும் வியாபாரிகள் என அனைவரும் பயன்பெறுவர். புதிய வழித்தடத்தில் வரும் பேருந்தினை கண்டு அப்பகுதி வாழ் மக்கள் மிகவும் மகிழ்ச்சி அடைந்தனர். மேலும் பல செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Iniya Seithigal வலையொலியை பின்தொடரவும்.